அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி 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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. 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 அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை. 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 அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை.
விழாக்கள் அது மாதிரிலாம் ரொம்ப நல்லா இருக்காங்க. முக்கியமான மோட்ச விழா தான் முக்கியமாக ரொம்ப சிறப்பு பண்ணுறாரு. பயிற்சி தான் முக்கியமாக, பயிற்சி தான். நம்ம வழிபாட்டுக்கு பூஜைக்கு புனஸ்காரங்களுக்கு பல சித்தர்கள் சமாதிகள் பல இடங்கள் இருக்குது. அப்போ போயிட்டு நடராஜ சுவாமி என்ன செஞ்சாருன்னா, எல்லா இடத்துலையும் மாதிரி இருக்குது, நம்மளும் அது மாதிரி செய்ய வேண்டாம், நம்ம வந்து பயிற்சி பண்ணி ஒரு ஆத்மா நம்ம இறை நோக்கி போகிறோம், எல்லா ஆத்மாவும் அதை நோக்கி தான் போகுது. ஸோ அதுக்கான பயிற்சி பண்ணோம், பயிற்சி வச்சுக்கிறோம். அதனால் இது வெறும் பயிற்சி தான். நம்ம வழிபாட்டுறது பாடுறது இதெல்லாம் எதுவும் வைக்கல. ஸோ இது வந்து நடைமுறை. இப்போ நம்ம எல்லா மனிதர்களும் கடவுளை கும்பிட்றோம். எதுக்காக கும்பிட்றோம்? ரெண்டு விஷயத்துக்காக கும்பிட்றோம். ஒன்று அமைதி, ஒன்று சந்தோஷம் வேணும். சந்தோஷம் இந்த உலக வாழ்க்கை நம்ம அந்த உடலோடு இருக்கும்போது பொருட்கள் இருக்குன்னு நினைக்கிறோம். அப்போ தான் சித்தர்கள் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்க ஒரு வழிமுறை ஏற்படுத்துறாங்க. அப்படி முதல் முதல்ல நிறைய வந்ததில் மன்னர்கள், அப்புறம் ஆசிவகர்கள், அதுக்கப்புறம் சித்தர்கள்ன்ற பேர் சாமியார் தான் எல்லாம் மாறி மாறி வந்த பேர் வந்து இந்த ஒரு வழிமுறை ஏற்படுத்துறாங்க. இதில் என்ன நடக்குது? இப்போ யோகம் பண்ணும்போது நடக்குது, பக்தி பண்ணுறவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்றது வந்து என்னென்னா, அவர் வந்து சாமி வீட்டில் காலையில் எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிடும்போது அவரை நினச்சி வேண்டும்போது அவர் அருள் புரிகிற மாதிரி நினைக்கிறீங்க. உண்மை என்ன நடக்குது அப்படின்னா, நமக்கெல்லாம் 3 சுவாசம் வருது, தனித்தனியாக வரும். சூரியன், சந்திரன், அக்னி. நீங்கள் சாமி கும்பிடும்போது 3 சுவாசம் மெதுவாக ஒரு சுவாசமாக வரும். நீங்கள் வேகமாக ஏதாவது மூச்சு வாங்க எப்படி ஆகுது அப்படி ஆகுதுல்ல, அந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிடும்போது அந்த ஒரு நிமிஷம் இது உங்களுக்கு அறிய முடியாது, அந்த நடக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு புலன் வழி போகக்கூடிய பிராண சக்தி. அப்போ மூச்சுன்னா இந்த மூச்சு இல்லை, இந்த மூச்சு போகும் வரும், சிறு அளவாக போய் வரும். பிராணன் தான் மூச்சு, மூச்சுனா உயிர் தான். அப்போ இது வழியாக பிராணன் தான் வெளியில் போகும். அந்த பிராணன் நீங்கள் சாமி கும்பிடும்போது ஒரு வேண்டும் போது அது உள்ளுக்குள்ளேயே நிறுத்தப்படும், உள்ளுக்குள்ளேயே அது சுழல ஆரம்பிக்கும். அப்போ அடுத்து என்ன நடக்குதுன்னா, உங்கள் மனசு அந்த பிராண சக்தியில் லயிக்கும். அப்போ கொஞ்சம் மன தெளிவாகும். ஒரு சாமியெல்லாம் கும்பிட்டு நீங்கள் போகும்போது, இப்போ காலைல வேலைக்கு போகிறீங்களோ, வியாபாரத்துக்கு போகிறீங்களோ, இல்லை ஒரு கொஞ்சம் சில இப்போ காலையில் எழுந்திரிச்சதும் ஒரு இடத்துக்கு போக கொஞ்சம் கோபதாபங்கள், கொஞ்சம் விருப்பு வெறுப்புலாம் இருக்கும். ஒரு பிரச்சனையை பற்றி பேசுகிறோம், இல்லை வேலைக்கு போக போகிறோம், ஏதோ ஒரு சில இருக்கும். இந்த சாமி கும்பிட்டு நீங்கள் அங்கே போகும்போது இந்த பிராணன் கொஞ்சம் உற்பத்தியாகி மனசோட கொஞ்சம் மன நிதானம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சோன்னா சரி இப்படி பேசலாம், இப்படி நடந்துக்கலாம், அவங்க ஏதோ கோபத்தை காமிச்சேன்னா, விருப்பத்தை காமிச்சேன்னா, வெறுப்பை காமிச்சேன்னா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நிதானம். அதுதான் அந்த காலத்தில் பெரியவங்க காலையில் வச்சு குளிச்சு சாமி கும்பிட்டு போனாங்க. அப்போ என்ன நடக்குது? உங்களுக்குள்ளே தான் நடக்குது. சுவாசம் சீராக ஓடுது. ஒரு சுவாசமாக வந்து பிராணன் உள்ளுக்குள்ளேயே ரொட்டேட் ஆகுது, உள்ளுக்குள்ளேயே சுத்தா சுழல, வெளியில் போகாமல் உள்ளுக்குள்ளேயே, புலன் வெளியே போகாமல் உள்ளுக்குள்ளேயே மனசு உங்களுக்கு. ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு. அப்போ நடைமுறை இதுதான். கோயிலுக்கு போகிறீங்க, அங்கேயும் அதே தான் நடக்கும். ஒரு பொருளை பார்த்து ரசிக்கிறீங்க, அப்பயும் அந்த சுவாசம் மெதுவாக ஓடும். அந்த அப்படியே இது பண்ணும்போது அந்த மனம் வந்து இப்படி பரக கொஞ்சம் உடம்புல மூலாதாரத்தில் அக்னியில் போய் கலக்கும். அந்த அக்னி மெதுவாக 6 ஸ்தானங்கள் தானா, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நீங்களாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். உச்சிக்கு வந்து உங்கள் ஆத்ம ஜோதியில் படும். அந்த ஆத்ம ஜோதி கொஞ்சம் பிரைட் ஆகும். அப்போது இன்னும் மனசு தெளிவாகும். பிராணன் கொஞ்சம் தெளிவாச்சா, அக்னியில் கொஞ்சம் தெளிவாகுமா? அதுக்கப்புறம் உங்களுக்குள்ளேயே 3 கலைகள் ஜோதி கலைகளாக மாறும். அதில் கொஞ்சம் மனம் தெளிவாகும். அதுக்கப்புறம் இந்த உச்சியில் இருக்க சுடர், இப்போ நம்ம போன பிறவியில் இறந்துருப்போம். பிறக்கும்போது இறைநிலை சுடர் அதை வாங்கிட்டு தான் பிறக்க முடியும். இப்போ சுடர் இருக்குது. இந்த சுடர் தான் பிரைட்டாக. அது என்ன செய்யும்? வெளியிலேருந்து இறைவனிட்டு வரக்கூடிய வெட்டு வெளியிலேருந்து வரக்கூடிய ஜோதியை அது ரிசீவ் பண்ணி கொடுக்கும். அதுதான் உங்களுக்கு அறிவு. அறிவு வந்து இப்போ ஃபஸ்ட்டு இவன் இப்படி போனால் நம்ம இப்படி போனோம், அவன் அப்படி, அதெல்லாம் அறிவு இல்லை. இதை பெறும், இது எல்லாருமே பெறும். எல்லா ஜீவராசியும் செலவு பண்ணிடுறோம். சாதாரண இருக்கும்போது யோகம் பண்ணும்போது கொஞ்சம் செலவு பண்ணாமல் அதிகமாக உற்பத்தி பண்ணுறோம். இப்போ தியானம் பண்ணும்போது அதிகமாக பிராண உற்பத்தி பண்ணுறோம், அதிகமாக இது பண்ணி ஜோதி அதெல்லாம் பண்ணுறோம். செலவும் கம்மியாக இருக்குது. அவங்கள அந்த இறைநிலையை அடையிறாங்க, முக்திக்கு அடையிறாங்க. அப்போ எல்லா மனிதனுக்கும் நடக்குது. அதனால் இதுதான் அடிப்படை. அப்போ நம்ம சாமி கும்பிடும்போது அது சாமி கொடுத்துட்டாரு, அந்த சாமி வரம் கொடுத்துட்டாருன்னு இல்லை. ஆனால் ஆக்சுவலாக உள்ள உங்களுக்குள்ளே தான் ஒரிஜினல் நடக்குது. உங்களுக்குள்ளே இந்த சிஸ்டம் தான், வேறு சிஸ்டம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் நமக்கு ஒரு இதுக்காக ஒரு சப்போர்ட்டுக்காக நம்ம ஒரு உருவத்தை வணங்குறது, ஒரு குருவை வணங்குறது, ஒரு பூஜை பண்ணுவது, இதெல்லாம் ஒரு சைடு தான். உள்ளே இதான் நடக்குது, இதை தவிர என்ன. அப்போ அங்கேருந்து வரக்கூடிய அந்த ஜோதி இருக்குல்ல, அது உங்கள் மனசில் வந்து சேரும். வெளியே உடனே ரிஃப்ளெக்ட் பண்ணுமானா பண்ண உடனே அது எப்போ உங்களுக்கு தேவையோ கிட்டவான சொல்ல அது தரும் அந்த ஜோதி. அப்போது உங்கள் மனம் அந்த ஜோதியை லயிச்சு அப்போது ஒரு பிரச்சனைக்கு 4 ஆன்சர் வரும், எது செலக்ட் பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். ஸோ இப்படி தான் நடக்கும். அதனால தான் கொஞ்சம் உங்களோட பக்தியாக இருங்க, ஒழுக்கமாக இருங்க. இதெல்லாம் ஏன் சொன்னாங்கன்னா இது பெறுவதற்கு தான், ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. அவர் வந்து திடீர்னு வந்து அருள் கொடுத்து நம்மளை கூப்பிட்டு போகிறது அதெல்லாம் வந்து இல்லை. இது நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அது வரும், இது செய்யாமல் அது வராது. அப்போ இந்த சிஸ்டம் தான். அப்போ நம்ம வந்து யோகம் பண்ணுறவங்களுக்கு இது அதிகமாக இருக்கும், செலவு கம்மியாக. சாதாரண மனிதர்கள் பெறுவாங்க, செலவு பண்ணுவாங்க உணர்ச்சிகளை. இப்போ நம்ம பயிற்சி பண்ணி கொஞ்சம் உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் வேலை செய்யணும். ஸோ இதுதான் நடக்குது. ஸோ இதுதான் ஒரு எல்லா மனிதனுக்குள்ளேயும் நடக்குது, எல்லா ஜீவராசியும் இதான் நடக்குது. வள்ளலார் சொல்றாரு, ஒரு புல்லு கூட அங்கே ஒழிவு செய்யுதுன்னு சொல்றாரு. ஸோ அதனால எல்லா ஜீவராசிகளும் இது நடக்குது. ஏன்னா எல்லாமே அதை நோக்கி தான் ட்ராவல் பண்ணுது. சும்மா நம்ம நினைக்கிறோம் இந்த உலக வாழ்க்கைக்கு வந்துடுவோம், அப்பா அம்மா இதுதான் வாழ்க்கை. ஆனால் இதை நோக்கி தான் போகிறோம் நம்ம. என்னென்னா அவர்கிட்ட இல்லை பொருள் இருக்குது. ஏன்னா பசி வயிறு இருக்குல்ல, பசி இருக்குல்ல, அதனால பொருள் தேவை. வேறு அதில் அந்த சிக்கிக்குது, அப்படியே அதிலேயே சுழலுது. அதுலேருந்து விடுபடுவதுதான் யோகம், தியானம். அதனால் நம்ம வந்து இதை உணர்றதுனால தான் நடராஜ சாமிகள் பல இடங்களில் போய் பல விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது பல வித வடிவங்களில் சொல்லி கொடுத்தாங்க. பட் அப்போ அவருக்கு வந்து அதிலெல்லாம் திருப்தி இல்லை, தொடர்ந்து பயிற்சிகளை சில சாமிகளை பயிற்சி கொடுத்தாங்க. அந்த மாதிரி செஞ்சு தான் அவர் அந்த நிலையை அடைஞ்சு முக்தி பெற்று சித்தி பெற்று சமாதி அடைகிறார். இப்போ சமாதினா என்ன அப்படின்னு அப்படியே அது நேரத்துக்கு அது போயிடுவோம். சமாதி என்பதுன்னா இப்போ நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண உள்ள நீங்கள் திருச்செந்தூர் போகிறாங்களா, இரும்புக்கோட்டை, அப்புறம் வெள்ளிக்கோட்டை, தங்கக்கோட்டை அப்படின்னு சொல்லி அசுரம் 3 கோட்டை வச்சுருப்பாங்க. அது என்னென்னா நமக்குள்ளே தான் இருக்குது 3 விதமான தன்மைகள் உள்ள. இப்போ நீங்கள் மனசை சீராக வச்சுக்கிட்டீங்கன்னா உள்ள முதல்ல அந்த இரும்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலைகள் வெள்ளியாக மாறும், காப்பராக மாறும், அப்புறம் வெள்ளியாக மாறும். அப்புறம் உங்களுக்குள்ள அந்த சக்தி பிராணன் இருக்குல்ல, அந்த அக்னி வந்து இல்லையா, இது அடுத்து சூட்சம சரீரத்துக்குள்ள போகும்போது அந்த தன்மை கடைசியாக தங்கமாக மாறும். அப்போ நம்ம உடல்லே இந்த மாதிரி இருக்கும். சாலை கிராமம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்குள்ளே என்ன இருக்கும்? உள்ள ஒரு வட்டமாக இருக்கும், அதில் கோல்டு இருக்கும், வெள்ளி கம்பி. அதே போல் இந்த உடலில் வெள்ளியாகவும் தங்கமாகவும் அந்த இது படிமாகும். ஒரு சர்க்கியூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். சர்க்கியூட் தெரியல உங்களுக்கு எல்லாருக்கும், டிரான்சிஸ்டர் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த நாடிகளில் சூட்சும நாடிகளில் பதிஞ்சிடும், இந்த உடல்லையும் பதியும். அப்போ தான் சித்தர்களை இந்த மாதிரி பயிற்சி பண்ணுவாங்க. யோகத்தில் ஒரு நிலைக்கு கிட்ட போனவங்க அவங்க உடம்புல எரியக்கூடாது. ஏன்னா அதில் வந்து அந்த கோல்டு தன்மை இருக்கும். தோண்டி பார்த்தா இருக்குமா? அது அதான் கொஞ்சம் கஷ்டம். இறைத்தன்மை கண்டுபிடிக்க முடியாது சில விஷயம். ஒளியினுடைய வேகம் செகண்டுக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். ஆத்மா ஒளியின் வேகம் கணக்கிடவே முடியாது. அது வேகம் அவ்வளோ அளப்பரியது. அதெல்லாம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனாலும் ஒரு ஆத்மா வெளியே போகிறது இன்றைக்கி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல, ஃபோட்டோ கிட்ட எடுக்க முடியல. இன்னும் அவ்வளோ ஸ்பீடே அங்கே சமாதி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நிலைக்கு மேலே போகும்போது அது முக்தி நிலை பெற்றுட்டாங்கன்னா இன்னும் இது முக்தி நிலை ஒன்று ஒன்றும் இல்லை, 3 கலைகள் ஒன்றாயிடும். 24 ஹவர்ஸ் அந்த பயிற்சி பண்ணாங்க பண்ணாட்டினா வெட்டவெளியிலேருந்து இறைவன் ஜோதி ரிசீவ் ஆகினே இருக்கும். அது ஒரு கட்டத்தில் ஃபில்லப் ஆனால் அப்போ தான் சித்தி நிலைக்கு வந்துடும். சித்தி நிலை என்பது 5 அணு ஒன்றாயிடும். 5 பூதத்தில் 5 அணு ஒன்றாகி அது ஆண்டவரை போய் பார்த்துட்டு வரும். ஸோ அதான் சித்தி நிலை. அப்போது அங்கே ஜோதி வடிவான தரிசனம், வேறு எந்த உருவம் இருக்காது, உருவத்தை காட்ட மாட்டார். ஸோ அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், சரியா? ஸோ அது மாதிரி வரும். இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் இருக்குது. அப்போ இந்த உடலில் அந்த தன்மை இருக்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னா சமாதி பண்ணும்போது அந்த இப்போ வந்து அந்த காலத்தில் மண் தர, இப்போல்லாம் நல்லா சிமெண்ட் போட்டு கட்டுறாங்க. கீழே உப்பு போடுவாங்க, குச்சி உள்ளாரணும், சுற்றி உப்பு போட்டுகிட்டே வருவாங்க. அதுக்கு மேலே உப்பு போட்டு அதுக்கு மேலே துளசி நல்லா போடுவாங்க ஒரு அடிக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வில்வேலை கொஞ்சம் போடுவாங்க. அதுக்கு மேலே திருநீர் போடுவாங்க. திருநீர் போடுவாங்க, உப்பு மேலே திருநீர் போடுவாங்க. அதுக்கு மேலே துளசி, அதுக்கு மேலே அந்த நம்ம உடலை வச்சு அதுக்கப்புறம் வில்வேலை கொஞ்சம் போட்டு மேலே துளசி ஃபுல்லாக போடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக சுற்றி மேலேயும் திருநீர் போடுவாங்க. ஒரு 3 மூட்டை 4 மூட்டை அது மாதிரி போடுவாங்க. போட்டு மேலே கொஞ்சம் உப்பு போடுவாங்க. அந்த காலத்தில் இப்போல்லாம் நல்லா அழகாக சிமெண்ட்டில் போட்டுருவாங்க. போட்டு சமாதி பண்ணிட்டா உடல் இருக்க கொஞ்சம் சில நீர்லாம் எடுத்துரும், உடம்பு ட்ரையாக இருக்கும். இதுக்குள்ளே அந்த சர்க்கியூட் இருக்கும். அந்த சர்க்கியூட் என்ன செய்யும்னா, அந்த நீங்கள் பார்த்துட்டீங்களா, அபியாசம் பண்ண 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 உள்ள அந்த படிப்பாங்க, படியும் வெட்ட வெளியிலேருந்து வர ஜோதி பெற்று அது கொடுக்கும். இதுதான் சமாதியோட சீக்ரெட். சமாதியினுடைய சீக்ரெட் தான் அது. அந்தந்த சாமியாருங்களுக்கு நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஒரு சாமியார் எப்படி இருந்தாரோ அதுக்கு அவர் அதுக்கேற்ற அளவுக்கு அது எனர்ஜி வரும். அப்படி பல வித்தியாசப்படும். சமாதி சமாதி வித்தியாசப்படும். இவர் கெட்டவர், இவர் நல்லவர் அப்படிலாம் இல்லை. அவங்க நடந்த எனர்ஜி அந்த எனர்ஜி வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நிலை. ஸோ இதுதான் இந்த சமாதியினுடைய சீக்ரெட். அப்போ சமாதி போகும்போது அந்த வெட்டி வெளி ஜோதி பெற்று அது கொடுக்குது. இது ஒரு ஸ்டேஜ். அதுக்கப்புறம் அவங்க ஒரு காலகட்டத்தில் இந்த உடலில் சூட்சுமமாக வந்து ஒளி துகளாக்கிடுவாங்க. அப்போ அவங்களே வந்து ஒரு ஜோதியை பிரதிஷ்டை மாதிரி அந்த ஒரு ஜோதியை வச்சுட்டு போயிடுவாங்க. அங்கே ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த ஆசீர்வாதம் எப்படின்னா, ஒரு ஒரு சமாதி வித்தியாசம். ஒரு சித்தர் இங்கே வர நோய் குணமாகணும், இங்கே வரவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், இங்கே வரவங்க கடன் தொல்லை போகணும். அதுதான் நம்ம கோயிலுங்களில் எல்லாம் கோயில்லையும் அருள்பாலிப்பாங்க. கோயிலில் சமாதி அதை அடைஞ்சாக இருக்கலாம், இல்லை அருள் பாலிப்பாங்க பெரிய சித்தர்கள்லாம் அங்கேருந்து. அதனால் கோயில் வேறு சமாதி வேறு எல்லாம் ஒன்று தான். அதனால தான் அந்த காலத்தில் இந்த மாதிரி இடங்கள்ல தியானம் பண்ணுறதுக்காக அவங்க கோயிலை கட்டி சித்தர்கள் கோயிலில் இது பண்ணி அங்கே வந்து அந்த அருள் பாலிப்பாங்க. அந்த அருளை நீங்கள் பெறணும்னா கண்டிப்பாக ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாளில் சுத்தபத்தமாக இருக்கணும். எல்லாம் இருந்து ஒரு பக்தியோடு போய் உக்காந்து சாமி நீங்கள் மூலஸ்தானத்தை பார்த்துட்டு எங்கன்னா ஒருத்தர் உட்காந்து வேண்டிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ வேண்டிட்டு வந்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். சும்மா துடு துடுன்னு ஓடி போய் இன்றைக்கி லீவு, நாளைக்கு லீவு, வண்டி எடுறா, ஒரு 20 ரூபா டிக்கெட் எடு, 40 ரூபா டிக்கெட் எடு, 500 ரூபா டிக்கெட் போய் பார்த்துட்டு வந்தால் புரோஜனம் இல்லை. ஸோ இதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் அந்த மாதிரி செய்யணும். அதுதான் சமாதியுடைய சீக்கிரம் பெற்று. அதுக்கப்புறம் அவங்க ஜோதி ஆகிடலாம். இது வந்து வள்ளலார் சொல்ல 108 வருஷத்துக்குள்ளே வந்து அவங்க அந்த ஜோதி ஆகிட்டு போகலாம் அப்படின்னு அவர் ஒரு காலகட்டம் கொடுக்குறாரு. பண்ணிடலாம். அவர் உடனே போனார். அது வேற. ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சீடர்கள் தான் சமாதி பண்ணுவாங்க. சீடர்கள் இல்லைன்னா சரி. இப்போ வள்ளலார் கூட ஏன் மறைஞ்சாருன்னா, சமாதி வச்சு எல்லாம் யாருனாலும் சமாதி வச்சு எல்லாம் சித்தருங்க தான். அவருக்கே கொஞ்சம் வெறுப்பாயிடுச்சு. ஏன்னா அவருக்கு தெரியும், நிறைய பார்த்துருக்காரு. சரி, நம்ம இந்த மாதிரி வச்சோன்னா நம்மகிட்டே ஏன் நினைப்பாங்க, ஏதோ பாட்டு போகலான்னு பூஜை போகலாம் இதோட போயிடுவாங்க. மறைஞ்சு போனால் தேடுவான், எப்படி மறைஞ்சா. அப்போ அவர்கிட்ட படிப்பான். அப்போ ஜோதி அவருடைய தன்மை என்ன அதை படிப்பான், பாடல் அதை படித்து தெளிவாகி அந்த நிலையை அடைவான். அதுதான் அவர் அதை செஞ்சார்.
ரைட்டா? ஸோ இதுதான் சமாதி சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ அங்கே போகும்போது ஒரு ஒருத்தர் அப்போ சாமி என்ன பண்ணாரு, இங்கே வராங்க, ஞானம் அடையணும், அவ்வளோதான். வேற இதுக்கு எல்லாரும் கிடையாது. நானே 30 வருஷமா வீடு கட்டணும்னு நினச்சா முடியல. பணம் இருக்குது, இடம் இருக்குது, வீடு கட்ட முடியும். ஸோ அது வந்து ஒரு காரணம். அப்புறம் ஃபைனலாக அது தெரிஞ்சு அதனால் ஞானம்தான். ஸோ அதனால் ஒரு ஒருத்தர் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் அதை உணரணும், எல்லா இடமும் வரணும். அதனால் உங்களுக்கு எது தேவையோ அந்த இடத்துல போய் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேட்டு பெறலாம். அதெல்லாம் உண்மைதான். சமாதி உள்ளது இதுதான். எல்லா சமாதியிலையும் அந்தந்த இது வரும். ஸோ அந்த பெற்று கொடுக்கும். அதான் வள்ளலார் தகர வித்தை வகர வித்தை சொல்லுவாங்க. இப்போ தகர வித்தை தங்கமாக இருக்கும். தங்கமாக இருக்குன்னா என்ன? ஒரு இரும்பு தங்கம் தான் இருக்கும். உங்கள் உடலில் உங்கள் ஜீவன் உங்கள் சூட்சமத்தை தங்கம். ஸோ அதுதான் அந்த உடல்லையும் அது பதியும். பூந்தோட்டத்தில் போனால் பூக்கு வாசனை வருது இல்லையா? இப்போ இந்த பூ நிறைய விஷயம் எடுத்து போட்டோம், அந்த வாசனை அந்த உள்ளார இருக்குல்ல, அது போல் இந்த உடல்லையும் அந்த தன்மை இருக்கும். ஸோ அதுதான் சமாதி. ரைட், டைம் ஆயிடுச்சு. இப்போ கற்பூரம் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். எல்லாரும் வேண்டிக்கோங்க.
ஜோதி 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 சுகம் ஜோதி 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 பரம் ஏக ஜோதி ஞான ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி பாதனே வாழ்க வாழ்க நாதனே ஆதி நீதி வாழ்க வாழ்க நாதனே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
சரி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம்.